காது கொடுத்துதான் கேட்போமே. ஆன்மீக கதைகள். கடவுளிடம் நாம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்வதன் பின்னணியில் ஒரு உளவியல் ரீதியான பலன் உள்ளது. ஒரு மனநல மருத்துவருக்கு ஒரு பெண்மணி ஃபோன் செய்து தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக சொல்லி அழுகிறாள். பதறிப்போன மருத்துவர், அழாதீங்கம்மா, ஏன் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறீங்க என கேட்க அந்த பெண்மணி அரை மணி நேரம் மூச்சு முட்ட ஏதேதோ காரணங்களை சொல்கிறார். எதுவானாலும் நாளைக்கு முடிவெடுத்துக்கலாம், இப்போ தூங்குங்க என சொல்லி சமாதானப்படுத்துகிறார் மருத்துவர். அடுத்த நாள் மருத்துவர் அந்த பெண்மணிக்கு ஃபோன் செய்து நலம் விசாரிக்கிறார். தற்கொலை எண்ணத்தில் இருந்து வெளியே வந்துவிட்டேன் டாக்டர், ரொம்ப நன்றி என்று அந்த பெண்மணி சொல்ல மருத்துவருக்கோ ஆச்சரியம். நான் சொன்ன எந்த விஷயமும் உங்கள் மனதை மாற்றியது என கேட்டார். டாக்டர், நீங்கள் சொன்ன எதுவுமே எனக்கு ஆறுதலாக இல்லை. இதுவரை நான் சொல்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் கூட யாருமே காது கொடுத்து கேட்டதில்லை. நீங்கள் தான் நான் சொல்கிறத பொறுமையாக கேட்டீங்க. அதனால தான் என் மனம் அப்படியே மாறிப்போச்சு என்றார் அந்த பெண்மணி. இன்று பலரது பிரச்சனைகளின் தீவிரத்திற்கு மிக முக்கிய காரணம் அவர்கள் புலம்பித்தள்ள நம்பகமான மனிதர்கள் இல்லை. கடவுளிடம் நாம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்வதன் பின்னணியிலும் ஒரு உளவியல் உள்ளது. கண்ணனின் பக்தர்கள் அனைவரும் தங்கள் பிரச்சனைகளை கண்ணனிடம் மனதாரச் சொல்லி தீர்வு கிடைக்கப் பெற்று வந்தார்கள். நீ சிரிப்பதைத் தவிர எதுவுமே சொல்வதில்லை கண்ணா, எல்லோருக்கும் எப்படி தீர்வு கிடைக்கிறது என பிரம்மன் ஆச்சரியமாக கேட்கிறார். அப்போது கண்ணன் பிரம்மனை பூலோகத்துக்கு அழைத்துச் செல்கிறார். எல்லா வசதியும் இருந்தும் மன நிம்மதி இல்லாத ஒருவனிடம் கண்ணன் போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அவன் மடை திறந்த வெள்ளம் போல் தன் குழப்பங்களையெல்லாம் கொட்டி தீர்த்தான். கண்ணன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த குழப்பவாதியே தன் பிரச்சனைகளுக்கு தான் செய்யப்போகும் தீர்வுகளை பற்றியும் சாதக பாதகங்களையும் தெள்ளத் தெளிவாக விளக்கினான். அவன் சொல்லி முடித்ததும் அவனது மனதில் தெளிவு பிறந்தது. மகிழ்ச்சியாக விடைபெற்றான். இப்போது கண்ணன், பார்த்தீர்களா பிரம்மா, அவன் புத்திசாலி. அவன் பிரச்சனையை அவனே தீர்த்து கொள்ளும் அளவுக்கு தீர்வுகளையும் சாதக பாதகங்களையும் தெரிந்து வைத்திருந்தான். அதை செயல்படுத்தும் போது தடுமாற்றம் உண்டாகுமோ என்ற கவலையே அவன் குழப்பத்தில் இருந்தான். நான் அவன் சொல்வதை பொறுமையாக காது கொடுத்து கேட்டேன். தீர்வை அவனே கண்டுகொண்டான் என்றார். கடவுளிடம் நாம் மனதார வேண்டிக் கொண்டு நம் பணிகளில் கவனம் செலுத்தும் போதும் நம்பகமானவர்களிடம் நம் பிரச்சனைகளை சொல்லிவிட்டோம் என்ற நிம்மதியினாலேயே தெளிவான மனநிலை உருவாகி நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு தானாகவே நம் அறிவுக்கு புலப்படும். ஆகவே பிரச்சனைகளை நம்மிடம் சொல்வோருக்கு தேவை அறிவுரையோ ஆறுதலோ அல்ல, அவர்கள் சொல்வதை பொறுமையாக கேட்க உதவும் நம் காதுகளே. காசா பணமா, காது கொடுத்துதான் கேட்போமே.